வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு டின்னர் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவில் நம்ம எப்போவுமே சப்பாத்தி பண்ணாமல் இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தியை நம்ம பண்ணி கொடுக்கலாம். காய்கறி சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. சப்பாத்தியுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன குடமிளகாவில் பாதி எடுத்து பொடியை கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன். கோஸு பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் ஒரு 100 கிராம் அளவுக்கு காய் சீவுற சீவில் நல்லா நைஸாக சீவி எடுத்து வச்சுருக்கேன். பொடியை கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கேரட் ஒன்று துருவிட்டு வச்சுருக்கேன். இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே ஒன்றாவே அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள். நீங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஸ்பூனாக கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது எல்லாமே நம்ம நல்லா ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே கலந்து மட்டும் வச்சுட்டு இதை மூடி வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி விட்டிங்கன்னா அந்த காய்கறிகள்லேருந்து தண்ணி வரும் நமக்கு. அதனால் ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி விட்டுருங்க.
thengai chutney பண்ணுறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காவில் அரை மூடி தேங்காய் எடுத்து துருவிட்டு சேர்த்துருக்கேன். இந்த சைஸில் உள்ள அரை மூடி தேங்காய் தான் நான் துருவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவும் போது இந்த கருப்பு பாகம்லாம் இல்லாமல் நல்லா ஒயிட்டாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்னி நல்லா கலராக நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே சின்ன சைஸில் உள்ள சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அது கூடவே 2 பல் பூண்டு, அந்த பூண்டு வாசனையோட லேசான வாசனையோடு இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. 2 துண்டு சின்ன சைஸில் இஞ்சி. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி காரம் இருக்கக்கூடாது, அதனால் காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். நமக்கு காரம் நம்ம ஹோட்டலில் சாப்பிடும்போது குறைவாக தான் இருக்கும். அந்த மாதிரி காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். அது கூடவே இந்த தேங்காய் சட்னி பார்த்திங்கன்னா தேங்காவோட டேஸ்ட் தான் ஜாஸ்தி இருக்கணும். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை அதிகமாக சேர்க்கக்கூடாது. அது கூடவே ஒரு 10-15 புதினா இலை மட்டும்தான் இருக்கும், அது எடுத்திருக்கேன் சேர்த்துருக்கேன். அந்த புதினாவோட ஃப்ளேவர் லேசான வாசனையோடு இருக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஹோட்டலில் சாப்பிடும்போது லைட்டான ஸ்வீட்னஸ் இருக்கும். அந்த ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லேசான கொரகொரப்போடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை வேண்டானா கூட விட்டுடலாம். நீங்கள் ஹோட்டல் டேஸ்ட்டில் சாப்பிடணுன்னா அந்த சர்க்கரை கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னி பார்த்தீங்கன்னா லேசான கொரகொரப்போடு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சட்னியை நாம் இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
நான் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சிக்கு அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். ஜாஸ்தி தண்ணி சேர்க்காதீங்க, இந்த சட்னி கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ சட்னியை மாற்றிட்டு நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். அது காரம் வராது, அந்த ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு நல்லா அருமையான ஹோட்டல் ஸ்டைல் thengai chutney வீட்லேயே ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே நம்ம காய்கறிகள் உப்பு சேர்த்து வச்சுருந்தது நல்லாவே ஊறிட்டு இப்படி கையில் புழிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த காய்கறிகளோட சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் தான் இருக்கும். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம நான் இப்போ இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த காய்கறிகள் சேர்த்து கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் கலந்துட்ட பிறகு இன்னுமே கொஞ்சம் மாவு தேவைப்படுறதால நான் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு அந்த காய்கறியில் இருக்கிற தண்ணி பத்தலை, அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா சாஃப்டான மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் பிசைஞ்சு விட்டால் சப்பாத்தி நமக்கு இன்னுமே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்து பண்ணுறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் சப்பாத்தி எந்த சைஸ்க்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவை நல்லா டிவைட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன குட்டி குட்டி சப்பாத்தியாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு சப்பாத்தி மனை வச்சுட்டு அதில் நான் சப்பாத்தியை வச்சு உருட்டிக்கிறேன். நீங்கள் சப்பாத்தி உருட்டும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக சுட்டு எடுக்க போகிறீங்கன்னா அப்படியேவும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக பண்ணணும், எல்லாமே ஒரே சைஸில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மொத்தத்துக்கு நீங்கள் உருட்டிட்டு நம்ம வீட்டில் அந்த குட்டியாக டப்பா மாதிரி இருக்கும், அது மாதிரி இல்லை இந்த மாதிரி வட்டா எதனா வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா சப்பாத்தியுமே ஒரே மாதிரி இருக்கும். பசங்களுக்கு எங்கே லஞ்ச் பாக்ஸ் செய்து கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு பேன் போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எண்ணெய் தடவாதீங்க, கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். போட்டுட்டு அப்படியே விடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை திருப்பி போட்டு திருப்பி போட்டு பாதி வெந்த பிறகு இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு ரெண்டு சைடும் திருப்பி போட்டு கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்து ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துட்டு மீதமுள்ள மாவையுமே இதே மாதிரியே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எப்போவுமே சப்பாத்தி ஒரே மாதிரி பண்ணாமல் ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.